ஹலோ மக்களே, ஒய்சிட்டுனா கடல் எல்லை தாண்டி அதுக்கு மேலே போகாது. ஆனால் இது கடல் எல்லை எங்கே இருக்குன்னு தெரியாது மக்களே. கடலை வந்து ஒரு வாரம் ஆச்சு, சீஜா குளிச்சு ஒரு வாரம் ஆச்சு. சீஜா கருகருன்னு இருக்கேன் வெயிலில் விட்டு. ஏன்னா வெயில் நீங்கள் நினைப்பீங்க கடல் எப்படி வெயில் உண்டு, தண்ணி எல்லாம் இருக்குது, தண்ணி இருக்கு. ஆனால் மேலே சூரியனை சாவடிச்சுட்டு இருக்கு. சப்பா, இது போட் எடுத்து தப்பு பண்ணிட்டேன் மக்களே. இது போட்டு நம்மளுக்கு செட் ஆகலை மக்களே, செட் ஆகலை. நல்லா நல்லா ஆடுது மக்களே. ஐயோ மக்களே, மக்களே, இதே வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும் மக்களே. இது வீடியோ எல்லாம் சூப்பராக இருக்கும். உங்கள் டாண்டான வந்துட்டு இருக்கோம். சனி ஞாயிறு வீடியோ வரும் மக்களே. ஒன்று நினைக்காத ஸ்கூலில் போவோம், எடிட் பண்ணாலும் கஷ்டம் இருக்கும். அதாங்க. ஐயோ மக்களே, வாங்க மக்களே, சாடுவோம். சாணம் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, நான் சென்னை இல்லை, சீதை கருகருன்னு இருக்கேன். செயினா பாரு, தங்க செயின் கருன்னு இருக்கு, ஷூ போச்சு. சாடுவோம், வேறு வழி இல்லை. ஐயோ, உள் நீச்சல் அடிப்போம். என்னென்ன மக்களே, என்ன மக்களே, ஜாலியாக இருக்கு மக்களே. என்ன கோல்டு ஃபிஷ்ஷா, கோல்டு ஃபிஷ்ஷா இல்லை கப்பீஸ் மீனா? மக்களே, கடல் ஆராய்ச்சி பண்ணாக்கு நீங்கள் ரெட்டு ஹார்ட்டு போட்டு விட்டா கடல் ஆராய்ச்சி பண்ணுவோம் மக்களே. என்ன மக்களே, அடுத்த விடாத இது வீடியோவில் கமெண்டில் ரெட்டு ஹார்ட்டு போட்டு விட்டா அடுத்த வீடியோவில் மீனால் ஆராய்ச்சி பண்ண மக்களே. கடல் வந்து அடுத்தோம். ஐயையோ, என்னென்ன வாழ்க்கை, என்ன வாழ்க்கை, சிஜேகே வாழ்க்கைடா, என்ன இந்த சிஜே வாழ்க்கை போ நல்லா இருக்கு. அதே நேரத்தில் நீங்கள் இந்த பார்த்தீங்களா மக்களே, அந்த புள்ளி புள்ளின்னு இருந்த வெள்ளை கலரில் எனக்கு மேலே வந்து ஒன்றும் தெரியல, குள்ள நல்லா தெரியும். போட் நல்லா ஆடுது மக்களே. நம்ம உள்ளே போவோம், உள்ளே போய் நிற்போம். ஏன்னா பெரிய அலை அடித்த போட் எங்கிட்ட போகுது அலை அடிச்சு, அதனால் போட்டு மேலே ஏறி இருப்போம். அதான் சேஃப். பார்த்தீங்களா மக்களே, கீழே ஒரு ஃபேனு நீங்கள் கண்டாங்களா? பார்த்தீங்களா, கீழே ஒரு ஃபேன் இருக்கு, பெரிய ஃபேனாகும் போட்டு மக்களே. இது மக்களே பார்த்தியா, இதான் போட்டு நல்லா இருக்கா? ஆ சரி சரி. நான் அது கம்பி எடுத்துதா இது போட் எடுத்தப்போ ஒன்று விட்டேன். ஏன்னா மேலே அது கம்பி இருக்கு பார்த்தீங்களா, அது கம்பி இருக்குது, குஞ்சு குஞ்சா போக வேண்டியது தேய்ச்சேன் வருது. இனி வரம்போ அடுத்த ஆராய்ச்சி வரும்போ வேறு ஓட்டு எடுத்து வரணும். ச்சே, தப்பு பண்ணிட்டேன்டா, தப்பு பண்ணிட்டேன். ஐயோ ஐயோ, ஓ சோப்பா. மக்களே, இது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண போதும்.